வாசிப்பது மதினா விஜயன். ஆவல்நாயக்கன்பட்டி கிராமத்தில் அரசாங்கத்தால் வழங்கப்படும் அடிப்படை வசதியான சாலை வசதி, குடிநீர், தெருவிளக்கு வசதி செய்யவில்லை என மக்கள் குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த வெப்பாலம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட ஆவல்நாயக்கன்பட்டி கிராமத்தில் சுமார் எண்பது வீடுகள் உள்ளது. இக்கிராமத்தில் அடிப்படை தேவைகளான தெருவிளக்கு, குடிநீர், சாலை வசதிகள் இல்லாமல் கிராம மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். கிராமத்தில் முப்பதாயிரம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருந்தபோதும் மேற்கூரை முழுவதும் இடிந்து தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்து மூன்று வருடமாகிறது. அதிலேயே குடி தண்ணீர் நிரப்பப்பட்டு வாரத்திற்கு ஒரு முறை விநியோகம் செய்யப்படுகின்றது. நீர்த்தேக்க தொட்டியை சுத்தப்படுத்தி மூன்று ஆண்டுகள் ஆகின்றது. போதிய குடிநீர் வசதி இல்லாததால் சுமார் ஒரு கிலோ மீட்டர் தூரம் நடந்து சென்று தண்ணீர் எடுத்து வருவதாகவும், குடிநீர் தேவைக்காக மினி டேங்க் அமைத்த போதிலும் அவை காட்சி பொருளாகவே அமைக்கப்பட்ட நாளிலிருந்து இருந்து வருகிறது. ஜல்ஜீவன் திட்டம் அமைப்பதற்காக சிமெண்ட் சாலைகளை உடைத்து மூன்று மாத காலமாகியும் ஜல்ஜீவன் திட்டம் குடிநீர் அமைக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. சாலையில் செல்லும் முதியவர்கள், சிறியவர்கள் என பலர் கீழே விழுந்து கை கால் உடைப்பு சம்பவங்கள் நடைபெறும் வண்ணம் உள்ளது. கிராமத்தில் ஏழு தெருவிளக்குகள் இருந்தாலும் அவை எரிந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேலாவதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கிராமத்தில் எவ்வித அடிப்படை வசதிகளுமின்றி கடந்த மூன்று ஆண்டுகளாக இருந்து வருவதாகவும், ஊராட்சி தலைவரிடம் பலமுறை முறையிட்டும் அவர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என ஆதங்கப்படுகின்றனர்.
மட்டும் எடுத்துட்டாங்க. வீட்டுக்கு ஒரு பைப் போட்டாங்கன்னு பில்லு எடுத்துட்டாங்க. ஆ, தண்ணி எடுக்கல.
இது குறித்து பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் தேவி அவர்களிடம் கேட்டபோது, இந்த குறைபாடுகள் குறித்து புகார் ஏதும் வரவில்லை, இருப்பினும் நேரில் சென்று பார்வையிட்டு நடவடிக்கை எடுப்பதாக தகவல் தெரிவித்தனர்.
கேட்டாக்க பில்லு எடுத்துட்டாப்பான்னு சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி கிழவிங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. யாரும் ஆதரவு இல்லை. பல முறை சொல்லிட்டேன் சார், போராட்டம் வரைக்கும் வந்துட்டான் சொல்லியிருக்கேன், வரும் வரும்ட்டாங்க. வந்த டேங்க் ஆறு டேங்க் கட்டுறாரு.
வீடியோ வரைக்கும் போயிருக்கு சார்.
ஆனா இந்த ஊர்ல வந்து என் சொந்த செலவு கூட நான் கட்டித்தரேன், ஆனா நான் ப- புதுசா கட்ட முடியாது.
வீடியோ வரைக்கும் வீடியோ வரைக்கும் போயிருக்கு சார். பிரச்சனை உங்களுக்கு?
எங்களுக்கு த- அத்தியாவசியம் ஒண்ணுமே கிடையாது சார்.
தண்ணி
சிமெண்ட் ரோடு கிடையாது.
மூணு மூணு ரோடு வந்து சார் இங்க.
என்ன சிமெண்ட் ரோடு கிடையாது எங்க ஊருக்கு. தண்ணி கிடையாது. ஒரு நல்ல சுகாதாரமான ஒரு கிரவுண்டு கிடையாது. பசங்க அத்தனை பேர் இருக்காங்க.
ரோடு வந்த ரோடு வேற பக்கம் கொண்டு போய் போட்டிருக்காங்க.
நூத்தி ஆறு வீடு இருக்கு சார் இந்த ஊர்ல. நூத்தி ஆறு வீடுகள். நூத்தி ஆறு வீடு இருந்தாலும் ஒரு சு- அதாவது ம- தேவையான அத்தியாவசியங்கள் ஒண்ணுமே கிடையாது.
எது வந்தாலும் வேற வேற ஊருக்கு கொண்டு போய் போடுறாங்க.
எது வந்தாலும் சரி, தலைவரை கேட்டால் எனக்கு பண்டு இல்லைன்றாங்க. ஆனால் எல்லா கிராமத்துக்கு பண்றாங்க. இந்த ஆவலக்கம்பட்டிக்கு மட்டும் பண்ண அத்திப்பட்டு புதுநகர் மாதிரி ஆகிப்போச்சு.
ஏன், என்ன காரணம் உங்கள் கிராமத்துக்கு?
தெரியல சார் என்னன்னு.
நாங்கள் எங்களது அத்திப்பட்டு சார். தலைவருக்கு வந்து அத்திப்பட்டு மாதிரி ஆகிப்போச்சு. தேவை ஏன்னா ஓட்டுக்கு மட்டும் தான் நாங்கள் தேவை. அத்திப்பட்டு மாதிரி நாங்கள் இருக்கிற போது அப்போ தேவையில்லாத ஊர் தானே இது.
இன்னைக்கு வரைக்கும் வரல ஊருக்கு அந்த ஆள்
நான் ஒரு
பேட்டி பே
ஜெயிச்சது.
Ward member sir.
சரி, பே பேட்டி கொடுத்துருங்க.